இந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவு விட்டாங்க பார்த்தீங்களா, இந்த 1.5 மாதம். அம்மோ, அந்த 1.5 மாதத்தை நினைக்கும் போது தான் என்ன சொல்லனே எனக்கு தெரில. அவ்வளோ வேலை, 24 மணி நேரம் வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது செய்யணும், இல்லை வீட்டை பார்க்கணும், வெளியில் வேலை, அப்படி நிறைய அப்படி ஒரு அடித்து பரண்ட ஓட்டம் என்கிட்ட இருந்துகிட்டே இருந்து பார்த்துருங்க. இன்றைக்கி காலை நேற்று வரைக்கும் அப்படி தான். ஆனால் இன்றைக்கி காலையில் என்ன ஆயிட்டுனா, பிள்ளைகளுக்குள்ள சாப்பாடெல்லாம் வட்டையில் வச்சு கொடுத்துட்டு நான் வந்து காலையில் சாப்பாடை கொடுத்து வீட்டில் உள்ள எல்லா வேலையும் ஒதுக்கிட்டு பிள்ளைகளும் இவங்களும் ஸ்கூலுக்கு வெளியில் கிளம்பும்போது வெளியில் அவங்க படி இறங்கி பைக்கில் கிளம்புனோன்னே அந்த வீட்டில் ஒரு அமைதி இருந்து பார்த்துரு, இந்த பின் ட்ராப் சைலண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைதி. ஐயோ, எனக்கு என்னது ஒரு நிமிஷம் நம்ம ஏதோ சொர்க்கத்தில் போய் இருந்துட்டோமோ அப்படின்னு தோண அளவுக்கு அந்த அமைதி இருந்து பார்த்துருங்க. ஏன்னா 24 மணி நேரம் ஒரே ஒரு இரைச்சல் சத்தம், ஏதாவது ஒரு சவுண்டு, டிவி, பாட்டு, பிள்ளைகள் சத்தம், சண்டை, விளாட்டு, ஜாலியாக பேசுகிறது, ஏதாவது ஒரு சவுண்டு என் காதில் கேட்டு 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 அப்படி இருந்தா. இன்றைக்கி அப்படி ஒரு அமைதி இருந்தோடனே எனக்கு அந்த அமைதி ஒரு 10 நிமிஷம் பிடிச்சி போச்சு. நான் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தேன் பார்த்துருங்க.